உலகியல் ஒரு TRACK, ஆன்மீகம் ஒன்று. ரெண்டு தண்டவாளம் இருந்தால் தான் ரயில் ஓடும். நம்ம வாழ்க்கை பயணம் செம்மையாக இருக்கணும்னா உலகியல்ல உங்களுக்கு விதித்த கர்மம் என்னதோ அதை செய்யுங்க. உங்க ஆன்மா கடை தேறதுக்கு தவம் செய்யுங்க. ரெண்டும் இல்லாட்டா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. காடு மலை சுத்த வேண்டாம், சன்னியாசம் ஆக வேண்டாம், குடும்பத்தை எல்லாம் வெறுத்து ஒதுக்க வேண்டாம். எல்லாரையும் போல இருங்க, மனைவி மக்களோடி வாழுங்க. என்ன தொழில் பண்றீங்களோ பண்ணுங்க. ஞானத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆன்மீகம்னு வரும்போது எல்லாம் ஒண்ணு. நம்முடைய இதுதான் இருக்கு, நம்முடைய முயற்சி தான் இருக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும். மொத்தத்துல இறைவனுடைய அருள் எந்த வயசானாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கிடைக்கும். இறைவன் அருள் தருவான். தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்களும் கடை தேருங்கள். எல்லாரும் மரணமிலா பெருவாழ்வு பெறலாம். இதுதான், இவ்வளவுதான்.